வடபுதுபட்டி NSCAS கல்லூரியில் அன்னை தெரேசா மகளிர் பல்கலைக்கழக துணைவேந்தர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமுதசுரபி தமிழ் இலக்கிய மன்ற விழா. தேனி அருகே வடபுதுப்பட்டியில் செயல்பட்டு வரும் நாடார் சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியில் அமுதசுரபி தமிழ் இலக்கிய மன்ற விழா உறவின்முறை தலைவர் ராஜமோகன் தலைமை வகிக்க உபத்தலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க கல்லூரி செயலாளர் காசி பிரபு வரவேற்புரையாற்ற கொடைக்கானல் அன்னை தெரேசா மகளிர் பல்கலைக்கழக துணைவேந்தர் கலா கலந்து கொண்டு தமிழ் இலக்கியம் குறித்து அரங்கில் பேசி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி இணை செயலாளர்கள் செண்பகராஜன், அருள், கல்லூரி முதல்வர் சித்ரா, அகடமிக் டீன் கோமதி, தேர்வு கட்டுப்பாட்டாளர் சரண்யா, கல்லூரி துணை முதல்வர்கள் சுசீலா சங்கர், உமா காந்தி, கிருஷ்ணவேணி, உமா, துறை தலைவர் தேவகி மற்றும் உறவின்முறை நிர்வாகக் குழு உறுப்பினர்கள், பேராசிரியர்கள், மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
930இல் விருதுநகர் சாத்தூர் 7000 பண்ணை நாடார் உறவின்முறை தொடக்கப்பள்ளி. இவைகளெல்லாம் நாடார் சமுதாயத்தின் கல்வி பணிக்கு சிறந்த உதாரணங்களாகும். இப்படி சான்றோர், நாடாழ்வர் என்ற சொல்லிலிருந்து பிரிந்து தற்போது நாடார் என்று அழைக்கப்படும் சமூகம் தன்னையும் மேம்படுத்திக் கொண்டு தான் சார்ந்த சமுதாயத்திற்கும் கல்வி, வணிகம், வீரம்.